கண்டிப்பாக நான் தான் சொன்னேனே, முழு நேரமாக இந்த மக்களுக்காக உழைக்கிறதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இது நாங்கள் கிள்ளுக்கீரையாவோ எடுப்பார் கைப்பிள்ளையாவோ இருக்க மாட்டோம்.
இல்ல, அந்த பெயர் காரணம் சார், tamil தேசியத்திலிருந்து இந்திய
ஆமாம், நீங்கள் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டேன். tamil தேசிய புலிகள், டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா, இந்திய ஜனநாயக புலிகள். காரணம், இப்போது பெரியார் ஐயா அவர்கள் ஆரம்பித்த அந்த இயக்கம், அதனால தான் இந்த சவுத் இந்தியா இந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்குது. அதே திராவிடர் கழகம் அவங்க தான் பொறுப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அது சரியாக இந்தியா முழுமைக்கும் அவரோட சித்தாந்தத்தை, அவரோட நோக்கத்தை, அவரோட ஜெனரஸ்னஸ், எல்லாத்துக்குமான சமத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கலைங்கிற ஒரு ஆதங்கம் எல்லாருக்கும் தெரியுது. ஒரு சின்ன பையன் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பேசியிருந்தான், பாராட்ட வேண்டிய விஷயம். சரியாக பெரியார் இருந்திருந்தால் அவரது சீடர்கள் இன்னும் சரியாக கொண்டு போயிருந்திருக்கணும். இப்போ அவரோட சீடராக நாங்கள் இருக்கலாம். நாங்கள் எங்கள் இதில் பாருங்கள், எல்லாத்தையும் போட்டிருக்கோம். காந்தியார், தமிழர், இதில் எல்லாமே நீங்கள் கேட்டீங்களே, tamil தேசியம் நாங்கள் விடலை. tamil தேசியத்தின் தலைவன் அன்னை காயிதே மில்லத் இருக்கார், பெரியார் ஐயா இருக்கார், காந்தியார் இருக்கார், காமராஜர் இருக்கார், நம்மாழ்வார், இவர்களெல்லாம் நாங்கள் ஆதர்ச புருஷர்களாக நினச்சி தான் ஆரம்பிச்சிருக்கோம். திப்பு சுல்தான்
சார், tamil தேசியத்தை ஆதரிக்கிறவங்க எல்லாருமே பிரபாகரன் இது பண்ணியிருப்பாங்க. நீங்க பிரபாகரன் மிஸ் பண்ணிட்டீங்க.
மிஸ் பண்ணுறேன்,
இல்ல, போட்டோ மிஸ் பண்ணிட்டீங்க.
ஃபோட்டோவிலையும் மிஸ் பண்ணுறேன். அவர் மாவீரன் தான், அதில் கருத்து வேறுபாடு எதுவும் கிடையாது. நாங்கள் இந்திய அளவுக்கு இதை கொண்டு போகிறதுனால அவரை நாங்கள் வெறுக்கிறேன்னு நீங்கள் சொல்ல முடியாது. எங்கள் அரசியல் வந்து இந்த மாநில மக்களுக்கு உரிமை பெற்று தருவது. அதே நேரத்தில் tamil ஈழம் முதல்ல பெற்று தருவோம். அதுக்கு முன்னாடி கச்சத்தீவை நாங்கள் வாங்கி கொடுப்போம். இது தேர்தல் அஜெண்டா, வாங்கி ஆகணும் என்னானாலும் சரி. அதனால தான் நான் அந்த புலிகள்ங்கிற பேரை வச்சுருக்கோம். நாங்கள் பாய்வதற்கான புலிகள், பதுங்குவதற்கானவர்கள் அல்ல. கப்பை தட்டுறோம், தூக்குறோம், அதுதான் எங்கள் லட்சியம்.
சார் இப்போ அதிரடி
அரசியலில் பதவிக்கு வர்றதுக்கு தான் நாங்கள் இறங்குறோம், மக்களுக்கான உரிமைகளை பெற்று தர்றதுக்கு தான்.
சார், இப்போ அதிரடி அரசியல்.
நில்லுங்க, நீங்கள் அங்கேருந்து யாருமே கேட்கல,
சார், கலைத்துறையில வந்து சிறந்த
இல்ல, பெரியார் போட்டிருக்கீங்க
நில்லுங்க, ரெண்டு பேரை மட்டும் சொல்லி விட்டு.
சார். அந்த கொஸ்டின் பெரியார் போட்டிருக்கீங்க.
ஆமாம்
இப்போ மதச்சார்பற்ற அணி இந்தியா அணி, மதச்சார்புள்ள அணி பிஜேபி.
ஆமாம், ஆ,
அப்போ எப்படி கண்டிப்பாக பிஜேபி எதிர்த்து தானே ஆகணும் நீங்க?
நான் முதல்ல சொன்னேன் பாருங்க, முல்லை கொடி படர வேண்டும் என்றால் எட்டி மரமாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, புட்டி மரமாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு வேண்டியது அடிப்படை மக்களுக்கான அரசியல் உரிமை. அதை பெரியார் சொல்லியிருக்கார். நான் சொல்றதை நீ நம்பாத, சொல்றதை செய்யாத, மானமும் அறிவும் பகுத்தறிவும் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு.
அறிவும் பகுத்தறிவும் மானம் பகுத்தறிவும் அழகு.
அதை சொல்லியிருக்காங்களா இல்லையா? மானத்தோட தமிழை வாழணுமா இல்லையா? தமிழனை பிரதமர் ஆக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக.
மீனவன் இன்னும் அடிபடாமல் காப்பாற்றணுமா இல்லையா? என்ன செஞ்சிட்டு இருக்காங்க இவங்க? 40 MP வச்சுருந்தாங்களே, என்ன பண்ணாங்க இந்த 5 வருஷத்தில்? நாங்கள் யார் கூட சேருவோம், முன்ன முடிவு எடுக்கலை. எங்களுக்கு அதிகமான தொகுதிகள் வேணும். நான் சொன்னேனே, மிகப்பெரிய எளியவர்களை நம்ம மாதிரி இருந்த ஒரு இன்னும் இருக்கிறத நீங்கள் சொல்லலாம். இதை கேட்டுட்டு தொடர்பு கொள்ளலாம். இந்த DTI Democratic Tigers of India ஏர்டெலுக்கு நேராக நுங்கம்பாக்கம் ஹை ரோட்டில் இருக்குது.
India
இதுதான் தலைமைச் செயலகம். என்னைக்கு நீங்கள் வரலாம். அந்த இதில் யூடியூப்பில் ஆன்லைனில் அதற்கான உறுப்பினர்கள் இதெல்லாம் இணையலாம், தொடர்பு கொள்ளலாம்.
online membership, online membership உறுப்பினர்கள்.
நாங்கள் எங்களுடைய கரங்கள் இரு கரங்களும் திறந்தே வைக்கப்பட்டிருக்கின்றன. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசுபிரான்.